உன்னதத்தில் மகிமை, பூமியில் சமாதானம், மனிதர் மேல் பிரியம் என்றென்றும் நிலைக்கட்டும். சந்தோஷமாய் நாம் கூடி பாடுவோம், வந்தாரே இயேசு மண் மீதிலே. சந்தோஷமாய் நாம் கூடி பாடுவோம், வந்தாரே இயேசு மண் மீதிலே. சொந்த குமாரனை பூமிக்கு ஈந்த தந்தையின் அன்பு மாபெரிதே. சொந்த குமாரனை பூமிக்கு ஈந்த தந்தையின் அன்பு மாபெரிதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்துவின் அன்பின் வெளிப்பாடை நமக்கு பறைசாற்றுகிறது. கிறிஸ்து பிறப்பை நிகழ் நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே கல்வாரியையும் ஒப்பிட்டு பார்த்து அவருடைய பிறப்பின் நோக்கத்தையும் அவர் அன்பின் ஆழத்தையும் புரிந்து கொண்டு நாமும் பிறரிடத்திலே பாரபட்சம் இல்லாமல் அன்பு செலுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை பேச்சில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் பின்பற்ற வேண்டும். லேர்னிங் லிவிங், என்ன நாம் கற்றுக்கொள்கிறோமோ அதை வாழ்க்கைக்கு பயன்படுத்துவதுதான் உண்மையான கிறிஸ்தவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு பாரபட்சமற்ற அன்பு என்பதை லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் இதுதான் கிறிஸ்து பிறப்பை நமக்கு தெளிவாக போதிக்கிறது. ஆகையாலே கிறிஸ்து பிறப்பு காலங்களில் மட்டுமல்ல, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் லூக்கா முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தை படித்து பாரபட்சமற்ற அன்பை பின்பற்றி அதை மற்றவருக்கு நாம் வழங்குவதற்கு நம்மை ஊக்குவித்துக் கொள்வோம், பழக்கப்படுத்திக் கொள்வோம். இங்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாய் மதிக்கப்படுகிற ஆசாரியர் கூட்டமும் இருக்கிறது, உலகத்திலே மதிக்கப்படாத ஆயர் கூட்டம் இருக்கிறது, உலகத்திலே புறக்கணிக்கப்பட்ட பெண் சமுதாயமும் இருக்கிறது. இந்த மூன்று நிலைகளில் இருக்கிறவர்களையும் ஒரே மாதிரியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பார்க்கிறது. இதுதான் பாரபட்சமற்ற அன்பு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பார்வை ஆசாரியர்களுக்கு ஒரு மாதிரியும், ஆயர்களுக்கு ஒரு மாதிரியும், புறக்கணிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு மாதிரியும் வித்தியாசமான அன்பு அல்ல, எல்லோரையும் ஒரே மாதிரியை நேசிக்கிற அன்பு. அதனால தான் அவருடைய பிறப்பு அறிவிக்கப்பட்ட பொழுது எல்லா ஜனத்துக்கும் என்று சொல்லி, அந்த எல்லா ஜனம் என்பதிலே இத்தனை பொருட்கள் இருக்கிறது. ஒரு காரியத்தை மட்டும்தான் நம்ம தியானிக்கிறோம், பாரபட்சமற்ற அன்பு. எல்லா ஜனத்தின் மேலும் அன்பு செலுத்துகின்ற கிறிஸ்துவின் அன்பை இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் காண்பிக்க வேண்டும். ஆசாரியர்கள் அன்றைக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து அவர்கள் கனப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கும் இந்த பிறப்பு அறிவிக்கப்பட்டது. அவர்களும் ஆயத்தப்படுத்தப்பட்டார்கள். உலகத்திலேயே அந்த யூத சமுதாயத்திலே மிகவும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் பெண்கள். அந்த பெண் சமுதாயத்திலிருந்து ஒரு டீனேஜுகள் மரியாள் கனப்படுத்தப்படுகிறாள் கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக. அதே போல் கடைநிலையில் இருக்கின்ற மேய்ப்பர்கள், ஆயர்கள், மந்தை மேய்க்கிற ஆயர்கள், அருவருக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள், அவர்களுக்கு முதலாவது செய்தி அறிவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக கிறிஸ்துவின் பாரபட்சமற்ற அன்பு வெளிப்படுகிறது. அதை நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஆகையால் இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற இந்த நாட்களில் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் கிறிஸ்துவின் பாரபட்சமற்ற அன்பை நாம் உலகத்துக்கு காண்பித்து அவர் தருகிற மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லோருக்கும் அதை வழங்கி, ஒருவேளை பரிசு பொருட்களை வழங்குவது மட்டுமல்ல, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கிறிஸ்துவையும் எல்லோருக்கும் வழங்கி அனுதினமும் யாராவது ஒரு உள்ளங்களுக்குள்ளே கிறிஸ்து கிறிஸ்துவை பிறக்கச் செய்கின்ற உன்னத பணியை தொடர்வோம். அதன் மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்களில் ஆசீர்வதிப்பாராக. அவர் தருகிற மெய் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லோருக்குள்ளும் நிலை நிறைவேறப்படவும், கைவிடப்பட்டவர்கள், கண்டுகொள்ளாமல் விட விடப்பட்டவர்கள், சமுதாயத்திலே ஒரு ஓரத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் நேசிக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் அன்பினாலே நாம் நிரப்பப்படுவோம். இப்படிப்பட்ட சமுதாயத்தை தேடிச் சென்று அவர்கள் தேவையை சந்திப்போம். அதுவே மிகப்பெரிய கிறிஸ்துவினுடைய அன்பிற்கு பதில் செய்வது. அப்படி பதில் செய்வோம், கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம், கிறிஸ்துவுக்காய் வாழ்ந்து காட்டுவோம், அவரையே முதன்மைப்படுத்துவோம். அவர் தருகிற நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதி அதி ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக எங்கள் குடும்பத்தின் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.